வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு சின்ன பதிவு, குறிப்பாக இந்த பெண்களுக்கு இந்த காலத்தில் ரொம்ப தேவையான பதிவு. இதை பற்றி நிறையா நம்ம சேனலில் பேசியிருக்கிறோம். கைனகாலஜிங்கிற தலைப்பில் பல பதிவுகள் உண்டு நம்ம சேனலில். இருந்தாலும் நல்லது திரும்ப திரும்ப சொல்கிறதுல தப்பே கிடையாதுங்கிறதுனால மீண்டும் கைனகாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன பதிவு. மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் வலி, அதை தடுக்கும் வழிமுறைகள். மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, அதை தடுக்கும் வழிமுறைகள், இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். உடல் சூடு அதிகரிப்பதால் தான் மாதவிடாய் நாட்களில் வலி அதிகம் ஏற்படுகிறது. நாற்காலியில் வெகு நேரம் உட்காருவது, காற்றோட்டம் இல்லாத ஆடைகள் அணிவது போன்றவற்றால் உடல் சூடு அதிகரித்து கர்ப்பப்பையை பாதிக்கும். இதனால் மாதவிடாய் நாட்களில் அடிவயிற்றில் வலி ஏற்படும். வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் உடல் சூட்டை குறைக்கலாம். நீர்ச்சத்து மிக்க உணவுகள் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெந்தயத்தை இரவு தண்ணீரில் ஊற வைத்தோ அல்லது பொடியாகவோ காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இது உடல் சூட்டை தடுக்கும். மாதுளம் பழத்தை பழமாகவோ அல்லது சாறாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இது உடலில் நீர்ச்சத்து குறையாமல் தடுக்கும். மாங்கொட்டை இந்த காலத்தில் நிறைய கிடைக்குது இந்த சீசனில். ஆனால் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுறோம். அந்த கொட்டையில் இருக்கிற பருப்பு அதை அவித்தோ அல்லது பச்சையாகவோ மாதுளம் பழத்தின் உட்பகுதி தோல், வாழைப்பூ ஆகியவற்றை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தோற்பு சுவை. இவற்றில் இருக்கும் தோற்பு சுவை வயிறு உப்புசம் மற்றும் உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி வலியிலிருந்து ஆறுதல் அளிக்கும். பிஞ்சு காய்கறிகள் என்று சொல்லக்கூடியவற்றை நம்ம மாதவிடாய் நாட்களில் சிலருக்கு மலச்சிக்கல் ஏற்படும், அடிவயிற்றில் வலி ஏற்படும். மலச்சிக்கலை தவிர்க்க நார்ச்சத்துள்ள பீன்ஸ் போன்ற காய்களை உண்ண வேண்டும். முத்திய காய்கறிகளை தவிர்த்துவிட்டு பிஞ்சு காய்கறிகளை சாப்பிட வேண்டும். நார்ச்சத்துள்ள பயிர் வகைகள் மற்றும் பழ வகைகளையும் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். வயிற்றில் இருக்கும் கழிவுகள் மற்றும் கர்ப்பப்பை சுத்தமாகி மலச்சிக்கலும் நீங்கும். செக்கு நல்லெண்ணெயை மாதவிடாய் நாட்களில் 1 அல்லது 2 தேக்கரண்டி குடித்து வந்தால் உடலில் வலிமை ஏற்படும். இதில் இருக்கும் விட்டமின் சி எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கும். கருவேப்பிலையை தேங்காய் சேர்க்காமல் துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் வலி நீங்கும். மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் உடல் சூட்டை தவிர்க்க ஒரு நாளைக்கு 2-3 முறை மோர் அருந்தலாம். ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி மோர் குடிக்கிறதுனால கூட இந்த மாதவிடாய் வலி குறையும்னா ஏன் பயன்படுத்தி பார்க்கக்கூடாது? வாழ்க வளமுடன்.